அட நேற்று ராத்திரி நம்ம வீட்டில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இதுக்குள்ளே வந்து ஒரு 10 வான்கோழி குஞ்சு வச்சுருந்தேன். பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எனக்கு வந்து 3வது பேட்சாக ஒரு 10 குஞ்சு பொரிச்சுது. அதை வந்து இதுக்குள்ள இந்த டயருக்குள்ளே வச்சு தான் நான் இப்படி தான் இதே மாதிரி தான் வச்சு மூடி வச்சுருந்தேன் நான். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து சும்மா ஒரு 2 இன்ச்சு கேப்பு கூட கிடையாது. அதனால் வந்து எந்த ஒரு நாயும் பூனையும் உள்ளே போகாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆரியா வந்து மூக்கை மட்டும் உள்ளே விட்டு விட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் உள்ளே போகாது. ஆனாலுமே நைட்டு வந்து ஒரு 9 மணிக்கு மேலே தான் நல்லா செக் பண்ணி வச்சுட்டு போனேன். 11 மணிக்கு வந்து பார்த்தா இதில் ஒரு 6 குஞ்சு செத்து போச்சு. கை கால் பார்த்திங்கன்னா அதாவது ரெக்கை, ஸோ தலையெல்லாம் வெட்டி ஸோ செத்து கிடந்துச்சு. எப்படின்னே தெரியல. கோழியவும் காணோம். அந்த கை காலை வச்சு தான் கவுண்டிங்கே நான் போட்டேன் நான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். ஒரு 7 குஞ்சு இப்படி தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு மீதி ஒரு 3 குஞ்சு இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். என்ன ரீசன் எனக்குமே தெரியல. நைட்டு நேரம் அப்படிங்கிறதுனால எல்லோரும் தூங்கிட்டோம். காலையில் எழுந்துச்சி தான் பார்த்தேன். ஒரு வேளை பூனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனை. அதுக்கப்புறம் நைட்டு 2 மணி 3 மணிக்கெலாம் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. வெளியே வந்து பார்த்தா நம்ம நாய்க்குட்டிங்க தான் அங்கிட்ட இங்கிட்டும் சுற்றிட்டே இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் கூட நினச்சேன் நாய்க்குட்டிங்க வந்து அந்த உள்ளே வந்து ஒரு குண்டு பல்பு ஒன்று போட்டிருப்பேன், எல்லோ பல்பு. ஸோ அந்த மஞ்சள் பல்பில் ஹீட்டுக்காக தான் உட்காந்துருக்குமோ அப்படின்னு நினச்சேன். இவங்க பார்த்தேன் எதுக்குமே சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் உட்காந்துருந்தாங்க. ஸோ ஆரியாவும் ரொம்ப பெரிய இது மாதிரி காமிச்சிக்கல. ஸோ நேரம் செத்து அதுக்கிட்ட விளாடுற மாதிரி இருந்தாலும் கடிச்சு போட்ட மாதிரி இருந்தாலும் இப்போ திறந்ததுமே உள்ளே போய் ஏட்டி பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இது க்ளீன் பண்ணிட்டேன் நான். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 குஞ்சு பொரிச்சதில் ஒரே ஒரு குஞ்சு தான் டயருக்கு உள் பக்கம் மூலையில் ஒளிஞ்சிட்டு இருக்க பயத்தில். சரி அதை ஒன்றை மட்டும் எடுத்துகிட்டு நம்மகிட்ட பழைய 2 பேட்ச் இருக்கு இல்லையா, ஸோ அதுங்களோட சேர்த்து விட்ருவோமேன்னு சொல்லிட்டு உள்ளே விட்டுட்டேன் நான். உள்ளே விட்டுட்டு பார்த்தா நம்ம ஆரியா தான் வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தான். எனக்கு ஆரியா மேலே தான் லைட்டாக டவுட் இருக்குது. ஒரு வேளை நம்ம இருக்கிறதுனால அமைதியாக இருக்கானோ, போனதுக்கப்புறம் கடிச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி எதுக்கு வம்பு, கறி வாசனை வேறு வந்துடுச்சு, இதுக்கப்புறம் வந்து நம்ம பூனையாக இருந்தாலும் என்ன நாயாக இருந்தாலும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மேலே வெயிட் வச்சுருவோம் எதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன் நான். இந்த மூலையில் உட்காந்துருக்க பார்த்தீங்களா டயருக்குள்ளே, ஸோ அந்த ஒரு குஞ்சு மட்டும்தான் நான் காப்பாற்றினேன் நான். மற்ற குஞ்சுங்களாம் பெருசாக இருக்குது. எனக்கு என்னென்னா அந்த செத்து போனது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குஞ்சாக மட்டும் தான் செத்து போயிருக்கா, காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறதுனால சரி இந்த கேப் இருந்திருக்கும், அதனால் பூனை தான் வந்து எப்படியோ நகத்தை வச்சு பரண்டி எடுத்திருக்கும் போல் அப்படின்னு நினச்சி நானுமே வந்து சரி ஓகே பூனைக்கு வேறு ஏதாவது ஐடியா பண்ணுவோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். கூண்டு ஏதாவது செஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு நானும் நினச்சி விட்டுட்டேன் நான். கடைசியில் பார்த்தீங்கன்னா தான் இது பூனையோட வேலையா யாரோட வேலைன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. சரி ஓகே, இப்போ வந்து கோழி வந்து சத்தம் போடுது வீட்டுக்குள்ளே. எனக்கு தெரிஞ்சு முட்டை இட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். கதவை திறந்து உள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கோழி குஞ்சுங்களையும் செக் பண்ணி பார்த்தேன். மற்ற கோழி குஞ்சுங்களுக்கு எந்த ஒரு அடியும் படலை. ஸோ பல்லு பதிஞ்ச மாதிரியும் இல்லை பாம்பு கிம்பு வந்து கடித்த மாதிரியும் இல்லை பூனையோட தொல்லை இருக்கிற மாதிரியும் எதுவும் தெரியல. ஸோ அமைதியாக தான் இருக்கிறாங்க.
ஸோ நம்ம ஆரியாவும் தியாவும் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்துட்டு பெருசாக எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. அப்படிங்கிறதுனால சரி இவங்களுக்கு அதுக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இவங்க இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு ஒரு 5 நாள் தான் ஆகுது. ஸோ அப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இவங்களோட வயசு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 45 நாள் மட்டும்தான். சரி 45 நாளில் இவங்களுக்கு இப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நான் பால் சோறு மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். 6 வேளை பாலை கொடுத்துட்டு சோறு அப்பப்போ சாலிடாக ஏதாவது கொடுக்கணுமேன்ட்டு கொடுத்துட்ருக்கேன் நான். சரி இவங்களுக்கு வந்து கறிக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ ட்ரேவை மூடி வச்சுட்டு ஒரு கல் எடுத்து ட்ரே கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு வச்சிடலாம். சரி ஓகே, அதுக்கு முன்னாடி கோழியை திறந்து விட்டு போயிடலாம், இல்லைனா கோழி வந்து வீட்டுக்குள்ளே தான் அடை இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இது டென்ஷன் ஆகிடுச்சுன்னா வீட்டுக்குள்ளே இருக்க எல்லா ஜாமான் சட்டையும் கீழே தள்ளி விட்டுரும். அதனால் சரி எதுக்கு உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுமேன்னு சொல்லிட்டு இதை வச்சுட்டு உள்ளே போய் பார்த்தா அங்கே வான்கோழி வழக்கம் போல் முட்டையிட்டு இருந்துச்சு. சரிடா பசங்களை பார்த்துக்கோங்க குஞ்சுங்களா அப்படின்னு இவங்க பொறுப்பில் விட்டுட்டு நம்ம இப்போ நேராக என்ன பண்ணுறோன்னா முட்டை எடுக்க போகிறோம். சரி ஓகே, இருக்கிற உன்னோட 10 குஞ்சுங்களும் எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு, ஒன்றே ஒன்று தான் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வான்கோழி ஏதாவது முட்டை போட்டிருக்கான்னு சொல்லி தூக்கி அடியில் பார்த்தா அங்கே வந்து ஒரே ஒரு முட்டை இருந்துச்சு. சரி ஓகே, இந்த ஒரு முட்டை தான் கிடச்சிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஒரு முட்டையை மட்டுமும் எப்படியாவது எடுத்து வச்சு சேர்த்து ஒரு 10 குஞ்சுங்களை பொறிக்க வச்சுருவோம், மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு வந்துட்டேன். இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 8வது முட்டை இட்டுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல்ல ஒரு 10, 5, இப்போ செத்து போனதில் ஒரு 9, அதில் ஒரு 10, இப்போ ஒரு 10 இட்டு முடிக்க போகுது. ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா 35 முட்டை கிட்டக்க இட்டுருச்சு இது. சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வெளியில் ஏதோ சத்தம் கேட்குது. வெளியில் என்னடா சத்தம் கேட்குது, ஒரு வேளை அந்த ட்ரே வந்து கீழே விழுந்துடுச்சோ, பெரிய கோழிங்க வந்து கோழி குஞ்சுங்களை கொத்துறதுக்குள்ளே இறங்கிடுச்சோ அப்படின்னு நினச்சி வெளியே போய் பார்த்தா தியாவை காணோம். ஏன்டா உள்ளே யாரோ உட்காந்துருக்காங்களேன்னு பார்த்தா வேறு யாரும் கிடையாது, நம்ம தியா தான் உட்காந்துருக்கா. இந்த 9 குஞ்சுங்களையும் போட்டு தள்ளினது தியா தான். மீதி இருக்க ஒன்றை பாருங்கள் எப்படி சூப்பராக டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கு. ஆடா என்னடா இது வேட்டை நாய்ங்கிறது இதுதானா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த 45 நாள்லேயே இவ்வளோ துள்ளலாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு சரி ஓகே இதுக்கப்புறம் இவங்களுக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வழி கொண்டு வந்தால் தான் சரியாகும்னு இவ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இவங்களை வெளியில் எடுத்துகிட்டு கொண்டு வந்துட்டேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட் சொல்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.